விஜய் அவர்கள் வந்துட்டு கட்சி தொடங்கி 2 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. பெருசாக வந்துட்டு மக்கள் பணி ஆற்றலை அப்படிங்கிறதான் ஒரு விமர்சனமாக இருக்குது. அவருடைய அந்த நீண்ட நெடிய பயணத்தை எப்படி பார்க்குறீங்க? அவர் அந்த சினிமாவிலிருந்து ஆரம்பத்தில் அப்போலேருந்து அங்கங்கே அந்த அரசியல் இயக்க தலைவர்களோடு அவருடைய சந்திப்புகள் இதெல்லாம் பார்க்கும் பொழுது நிறைய தலைவர்களோட சந்திச்சிருக்காரு மாறி மாறி. ராகுல் காந்தி ஒரு பக்கம், இடையில வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு சப்போர்ட், அதுக்கப்புறம் மோடியை சந்திக்கிறார். இப்படி அந்த தடுமாற்றம்னு சொல்கிறதா, அந்த நிலை மாற்றம்னு சொல்கிறதா, அதை எப்படி பார்க்குறீங்க?
முழுக்க முழுக்க சுயநலவாதியாக இருந்திருக்கார். அதான் அதோடைய இது. 2009 இலங்கை தமிழருடைய அந்த படுகொலை சமயத்தில் மிகப்பெரிய அளவிற்கு இங்கே தமிழ்நாட்டில் ஒரு எழுச்சியாக வேலை நடந்துருச்சுங்க. அந்த மாதிரி காலத்தில் நான்லாம் தொடர்ந்து போராடிட்டு இருந்தேன். அந்த மாதிரி சமயத்தில் இவர் என்ன பண்ணார்னா, அந்த படுகொலைக்கு காரணமாக இருக்கிற தமிழருடைய படுகொலை காரணமாக இருக்கிற காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணியில் அல்லது நட்பில் இருந்தார் விஜய்.
ஓகே
போய் ஒவ்வொருத்தரையும் சந்திக்கிறது, EVK இளங்கோவன்லேருந்து மாநில தலைவர்லேருந்து ராகுல் காந்தியிலேருந்து ஒவ்வொருவரையும் சந்தித்து தொடர்பு பார்த்துக்கிட்டே இருந்தார். அந்த சமயத்தில் என்னை போன்றவர்களாம் நாங்கள் என்ன பண்ணால், சுவர் ஒரு போஸ்ட் அடித்தா ஒட்டி இவர் கண்டனம் தெரிவிச்சோம் நாங்களாம்
ஓகே
நடிகர் விஜய் அவர்களுக்கு.
ஓகே. இந்த மாதிரி செய்தியாளர்கள்லாம், பத்திரிகையாளர்கள்லாம்.
பத்திரிகையாளர்கள் போராட இளைஞராக இருந்தேன் அவன் அந்த இடத்துல.
ஓகே
அப்போ அந்த தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள் மாணவர்கள் எல்லாமே என்ன பண்ணோம், விஜய்க்கு எதிராக அதாவது படுகொலை செய்கிற தமிழர்களை படுகொலை செய்கிற காங்கிரஸோடு உனக்கு என்ன கூட்டு அப்படின்னு சொல்லி போஸ்டே அடித்து ஓட்டணும்.
ஓகே.
ஆக அந்த அளவிற்கு மோசமான ஒரு இனப்படுகொலையான இப்போ தமிழர்களை படுகொலை செய்யப்பட்ட ஒரு கட்சியோடு ஒரு கூட்டணி நட்பில் இருந்தார் விஜய் என்பது அவருடைய சந்தர்ப்பத்தை எந்த அளவுக்கு காட்டுது பாருங்க. அது போலத்தான் அடுத்து அந்த சூழல்ல.
அதுவும் அந்த மாதிரியான சூழல்ல அது முக்கியமானது.
ஆமாம்
அதுக்கப்புறம் அது காலம் வேற மாதிரி மாறுது, ஏதோ ஒரு காலச்சூழலுக்கு ஏற்ப தேர்தல் கூட்டணிங்கிறத தாண்டி அந்த நேரத்தில் பேசுனதுங்கிறது ஒரு பெரிய
ஆமாம் ஆமாம். அப்படி இருக்கிற சூழலில் கூட்டணியில் இருந்தாலும் என்ன மனநிலை அவருக்கு இருக்கும் பாருங்க.
ஓகே.
ஆக அவருடைய வியாபாரம், அவருடைய அரசியல் அதிகாரம் என்பது போல. ஏன்னா தமிழ்நாடு இளைஞர் இல்லை அப்பையிலேருந்தே பதவி நாட்டம் தான்.
அவருக்கு ஒரு பதவி நாட்டம் தானே, அப்பல இருந்தே ஒரு பதவி நாட்டம் தான்.
இன்னும் சொல்லப்போனால் அந்த நேரத்தில் அவருக்கு என்ன, நாங்கள் இந்த தமிழ்நாட்டு இளைஞர்கள் மிகப்பெரிய அளவு கடுமையான எதிர்ப்பை சொல்லலைன்னா தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் தலைவராக அவராக மாறியிருப்பார்.
ஓகே
அந்த இடத்துக்கு வந்துச்சு அது.
ஓகே.
அப்போ அந்த இடத்த கொடுத்துருந்தாங்கன்னா இன்றைக்கி என்னவா இருந்திருப்பார் பாருங்க.
ம்.
ஆக அந்த அளவுக்கு ஒரு மோசமான சந்தர்ப்பவாதியாக அவர் இருந்தார். அப்புறம் தான் கலைஞர் ஆதரிச்சது, அப்புறம் கலைஞர் எதிர்த்து அதிமுக ஆதரிச்சது, அதிமுக இது பண்ணி, ஆமாம் அதிமுக அணிலாவே இருந்தார்.
அதிமுக அணிலா இருந்தார்.
ஏன்னா அப்போ தெரியல, அம்மாட்ட கை கட்டி இது பண்ணி வீடியோலாம் போட்டார் இல்லையா அந்த காலம். அதன் பிறகு அடுத்தது திமுக ஆதரிச்சார், இப்போ திமுக எதிர்க்கிறாரு. சமீபத்தில் அண்ணா திமுக தூய கட்சி ஊழல் கட்சிங்கிற வார்த்தைலாம் பேச ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அந்த கட்சியுடைய முக்கிய ஆளாக இருந்த செங்கோட்டையனை கூட வச்சுக்கிட்டு, வச்சாத்தில் தொடர்பு இருக்கக்கூடிய செங்கோட்டையனை கூட வச்சுக்கிட்டு இப்போ நாங்கள் ஒரு தூய கட்சின்னு பேசுகிறாரு. ஆக எதையாவது சொல்கிறது ஒருவேளை ஐயோ பாவமாக இருக்குது எனக்குலாம் அவர் பேசுகிறத பார்த்தா. ஏன்னா என்ன பேசுகிறோன்னே தெரியாமல் பேசுகிறாரா என்னன்னு தெரியல. செங்கோட்டையனே கூட வச்சுக்குவார், கூட வச்சுட்டு எப்படி இதை பற்றி பேசுவீங்க, ஊழலுக்கு எதிராக பேசுவீங்க?
செங்கோட்டையனை கூட வச்சுக்கிட்டு அந்த இயக்கத்தில் 50 ஆண்டுகளுக்கு மேலே பயணிச்சவர் வந்துட்டு அங்கே கூட இருக்காரு.
ஆனால் அது
ஆனால் அந்த கட்சி ஊழல் கட்சின்னா அப்புறம் அவரையும் கூட வச்சிருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? ஆக இப்படி தான் விஜய் அவர்கள் ஒவ்வொரு முறையும் நிலைப்பாடை மட்டுமல்லங்க, சுயநல சந்தர்ப்பத்தை மாற்றிக்கொள்கிறார். அதனால தான் 41 பேர் உயிரிழந்தாங்களே, அது மிகப்பெரிய துயர். ஏன் அது துயர் அப்படின்னா, இந்தியா முழுக்கவே எந்த கூட்டத்திலையும் தேர்தல் பிரச்சார கூட்டங்களாக கூட, நீங்கள் இது வந்து சாதாரண கூட்டம், தேர்தல் காலத்தில் தான் அந்த டெம்பரேச்சர் எப்படி இருக்கும் தேர்தல் காலத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சாரத்தில், அப்படி இருக்கிற காலத்தில் கூட இந்த மாதிரி ஒன்று நடக்கலைங்க. பிரதமர் வந்த கூட்டங்களில், முதலமைச்சர் கலந்துக்கிட்ட கூட்டத்தில் அப்படி நடக்காதப்ப உங்களுக்கு எப்படி அது நடந்துச்சு? ஆக உங்களுடைய கவனக்குறைவு அல்லது லத்தாஜினிசம் சொல்லக்கூடிய அது சோம்பேறித்தனம். என்ன, ஒரு விஷயத்த வந்து ஒரு குறித்த நேரத்துக்கு போகணும், இதை இப்படி தான் நடத்தணும், இந்த இடத்த மக்கள் சிரமப்படுவாங்க அப்படின்னு இல்லாமல், ஒரு குடி தண்ணீர் இல்லாமல், ஏங்க லைட்டு என்ன ஜெனரேட்டர் என்னங்க ஆச்சு?
சரி, இப்படி ஒரு விஷயம் நடக்குது, அவங்க கட்சி மீட்டிங்கில் அவங்க கட்சி நடத்தக்கூடிய ஒரு கூட்டத்தில் நடக்குது அப்படின்னும் பொழுது குறைந்தபட்ச பொறுப்பெடுத்துக்கிட்டு களத்தில் நின்று இருக்கணும் இல்லையா? அதையே செய்ய முடியல, அவர் எப்படி தலைவராக முன்னேற முடியும் அப்படிங்கிற கேள்வி.
ஏங்க நான் என்ன சொல்கிறேன், ஒரு மத்திய அமைச்சர் நடத்துகிற கூட்டங்க, அந்த கூட்டத்தில் அப்படி நடந்துச்சு. அனைத்து எதிர்கட்சிகளும் மத்திய அமைச்சர் ராஜினாமா பண்ண சொல்லுவாங்களா இல்லையா? ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்காங்களா? ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வந்த அத்தனை இடத்தையும் ராஜினாமா பண்ணியிருக்காங்களே. நம்ம டிடிகே கிருஷ்ணமாச்சாரியார் முதல்ல ஊழல் குற்றச்சாட்டு வந்தவர் ராஜினாமா பண்ணார், காங்கிரஸை சேர்ந்தவர். ஆக இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்தால் ராஜினாமா பண்ண இடத்துல போய் இப்போ விஜய் எப்படி இருந்திருந்தாரா என்ன இருக்கும்? இல்லையே. இப்போ அவர் வந்து ரொம்ப நல்லவர் மாதிரியும்,
இல்லை, அவர் குறைந்தபட்ச பொறுப்பு எடுத்துக்கிட்டு களத்திலே நின்று இருக்கணும் இல்லை? நான் இந்த மாதிரி நடந்து போச்சு, தவறுதல் ஆகி போச்சு, ஆனால் ஒரு மாதம் இடைவெளி விட்டு திருப்பி அரசியல் பண்ணுறாருன்னா அதான் ஆபத்தாக இருக்கும்னு தோணுது.
ஐயோ அந்த அரசியலே மோசமான அரசியலாக இருக்குங்க. நீங்கள் ஒரு மத தலைவர்கள் மாதிரி தனியாக ஒரு இடத்துக்கு வர சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புவாங்க தெரியுமா நம்மளை?
மத குருமார்கள் மாதிரி.
மத குருமார்கள் வந்து இப்போ சங்கராச்சாரியாரோ இல்லை ஒரு போப்பாண்டர் போன்றவர்களோ நம்ம யாராவது உடல்நலம் பாதிக்கப்பட்டோம், யாராவது இழப்பு வீட்டிலனா நம்மளை வர சொல்லி அங்கே என்ன பண்ணுவாங்க, நம்மளை ஜபித்து அனுப்புவாங்கல்ல. அதுபோல் இங்கே வாங்க சென்னைக்கு மகாபலிபுரத்தில் உட்காருங்கன்னு உட்கார வச்சு அவர்களுக்கு இது மாதிரி பண்ணி அனுப்புனா என்ன? இதெல்லாம் ஒரு அரசியல் நடைமுறையா?
இல்லை, வாழ்க்கை நடைமுறையே இல்லையா அது?
இதுவே ஒரு சாதாரண.
இறப்பு வீட்டுக்கு போய் துக்கம் விசாரிக்கிறதுனா வழக்கம்.
ஆமாங்க. அப்போ நீங்கள் அனிதா வீட்டுக்கு போனது எதை வச்சு?
அப்போ அன்னைக்கு நல்ல பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுக்க முயற்சிச்சுங்க. அது ஒரு அடையாள அரசியல் தான். அந்த அடையாளம் கிடைச்ச உடனே இன்றைக்கி வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உடனே ஒரு சோபிசிகேட்டடாக ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கிறீங்க. எம்ஜிஆர் அரசியலில் வெற்றி பெற்றார்னா எதை அடிப்படையாக? 50ல் திமுகவுடைய தொடக்க காலத்தில் இருந்து அவர் வேலை பார்த்தவருங்க. அப்பையிலேருந்தே அவர் வேலை பார்த்தவர். அவர் தன்னுடைய ஒவ்வொரு திரைப்படம் தொடக்க காலத்தில், நீங்கள் 70 77லாம் இல்லை, தொடக்க காலத்திலிருந்தே ஒவ்வொரு சினிமாக்கள்லேயும் உதயசூரியன் சின்னத்தையும் திராவிட கொள்கைகளையும் போய் பரப்பிட்டு இருந்தார். கூட்டங்களில் கலந்து பேசின திமுகவினுடைய கூட்டங்களில், பிரச்சார கூட்டங்களில் அவங்க தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே போய் பேசினவர் எம்ஜிஆர். அந்த அடிப்படையில் வந்த பயிற்சி தான் அவர் தேர்தலை கொண்டு வந்து நிறுத்துச்சு.
அதுக்கப்புறம் அவர் வந்து திமுகவினுடைய மூன்றாவது முக்கிய பொறுப்பான பொருளாளராக இருந்துட்டு தான் கட்சியை உருவாக்குறார்.
பொருளாளர் இருந்தார். ஆக இவ்வளோ வேலைகள் செஞ்சுதான் அவர் தனி கட்சியை தொடங்குறாரு. அப்போ தொடங்கினதுக்கப்புறம் அவர் கூடலாம் எக்ஸ்பீரியன்ஸான ஆள் வராங்க. நீங்கள் கட்சி தொடங்கின ஒரே ஒரு எம்எல்ஏ அவங்க கூட வந்தானா, ஒரே ஒரு எக்ஸ்எம்பி வந்தானா, எக்ஸ் எம்எல்ஏ வந்தானா?
அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் போயிருக்காரு.
ஆமாம்,
ஓகே
அதுவும் நீண்ட காலத்துக்கு பிறகுங்க. ஏறத்தாழ 2 வருஷம் கட்சி நடத்திட்டீங்க. விஜயகாந்த் கட்சி தொடங்கினா, எம்ஜிஆர் கட்சி தொடங்கினா எத்தனை எக்ஸ்எம்எல்ஏ உடனே போனாங்க. கட்சி தொடங்க போகிறாங்கன்னா தொடக்க விழாவில் இருந்தாங்க.
ஓகே. இது இப்படி புரிஞ்சுக்கலாமா? அதிமுகங்கிற கட்சியிலேருந்து யாரும் போல, அதிமுகவை விட்டு நீக்கப்பட்டவர்கள் தான் அங்கே போயிருக்கிறாங்க, ஒரு 4 பேர். வேற வழி.
ஐயா, செல்லா காசு ஆனதுக்கப்புறம் அது எங்கே இருந்தால் என்னங்க?
ஓகே.
நீங்கள் இருக்கும்போது இருக்கிறது பிரச்சனை இல்லைங்க. இங்கே ஒரு செல்லா காசு.
நாங்களே அவங்கள வேணாம் தான் விலக்கி இருக்கிறோம்.
அவர் செல்வாக்கா இருந்தால் ஏங்க அதிமுக நிற்குது? பிரச்சனை இல்லை. மக்கள் செல்வாக்கு இருக்குன்னா தலைவன் வந்து அது மக்கள் செல்வாக்கு இருந்தால் ஏங்க மக்கள் அப்பாவுக்கு காங்கிரஸ் கட்சியில் இருக்கும்போது ராதாபுரத்தில் சீட்டு மறுத்தாங்கங்க, கூட்டணிக்கு ஒதுக்குனாங்க. உடனே ராதாபுரத்தில் தனிச்சு போட்டுட்டு ஜெயிச்சு திருப்பி காங்கிரஸ் கட்சிக்காக போய் சேர்ந்தாருங்க இன்றைய சபாநாயகர் அப்பாவு.
ஓகே.
அது மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி தளி ராமச்சந்திரன் அவருக்கு கூட்டணிக்கு சீட்டு ஒதுக்கிட்டாங்க. உடனே போய் தனிச்சு நின்று போட்டிட்டு வெற்றி பெற்று திருப்பி கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சேர்ந்துட்டார். ஆக மக்கள் செல்வாக்கு இருந்தால் தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்று மீண்டும் அந்த தாய் கட்சியுடைய சேர்ந்து கொள்வாங்க. இது நான் இயல்பாக அரசியல் நடக்கிறது தான். ஆனால் அப்படி இல்லாமல் நீங்கள் இன்னொரு கட்சிக்கே போகிறீங்க அப்படின்னா அதுவும் ஒரு குழந்தை மாதிரி இருக்கிற கட்சிக்கு, அப்போ என்னென்னா அங்கே தான் உங்களுக்கு வேக்கண்ட்டு.
இல்லை, ஆனால் நீங்கள் குழந்தைன்றீங்க, அவர் தான் அடுத்த முதல்வர், 40% வாக்குகளை நாங்கள் பெற்றுட்டோம் அப்படின்றது.
அதாவது தமிழ்நாட்டு வரலாறுலேயே மூணாவது கட்சி ஆட்சி அமைச்ச வரலாறு கிடையாதுங்க.
ரெண்டாவது, இவங்க உதாரணமாக காட்டுற எம்ஜிஆரே 33% தான் ஆட்சி அமைச்சார்.
அது ஒரு பக்கம். அடுத்தது இங்கே திமுக முதல்ல ஆட்சியை பிடிக்கும் போது, அதாவது எம்ஜிஆரும் இருந்தபோது இருந்த திமுக தொடர்ந்து வேலை செஞ்சு தேர்தலை சந்தித்து சந்தித்து வந்து அதன் பிறகு தான் 62ல் மெல்ல ஒரு இடத்துக்கு வந்து 67ல் ஆட்சி பிடிச்சாங்க.
ஆமாம்.
ஏறத்தாழ தேர்தல் பயணமே 10 ஆண்டுங்க.
அண்ணா திமுக
இயக்கமாக 49லேருந்து பண்ணுறாங்க.
தொடங்கி ஏறத்தாழ 57 தான் சந்திக்க ஆரம்பித்தாங்க தேர்தலில் கொஞ்சம் கொஞ்சமாக.
ஆமாம்,
67 ஆட்சி பிடிச்சாங்க.
மூன்றாவது தேர்தல்.
52 தேர்தலில் முதல் தேர்தல், இந்தியாவுடைய முதல் தேர்தல். அந்த முதல் தேர்தலில், சுதந்திர இந்தியாவோட முதல் தேர்தலில் திமுக என்று ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது.
இதில் இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல ஞாபகப்படுத்தணும்னு ஆசைப்படுறேன். அண்ணா அவர்கள் என்ன சொன்னார்னாக்கா, நம்ம ரொம்ப சீக்கிரமாகவே ஆட்சியை பிடிச்சிட்டோமோன்னு எனக்கு தோணுது, இன்னும் பண்பட்டு இருக்கலாம் அரசியல் களத்தில் அப்படின்ட்டு.
ஆமாம், ஏன்னா
ஆனால் இவருக்கு நாளைக்கே சிஎம் ஆகணும்.
ஆனால் அது அப்படி பண்பட்டதுனால இன்னைக்கு வரைக்கும் திமுக உயிரோட்டமாக இருக்குது.
ஆமாம், ஆனால் இவருக்கு நாளைக்கே சிஎம் ஆகணுன்றாப்புல.
ஆமாம், அந்த எண்ணம் தான். இப்போ அந்த பாருங்கள், ஒரு கட்சி ஜனநாயகத்துவமாக ஒரு கட்சி இருக்குங்க. இப்போ அதிமுக எடுத்துக்கங்க, எம்ஜிஆருக்கும் அவர்களுக்கும் இப்போ புரட்சி அம்மா அவர்களுக்கும் எந்த ரத்த சொந்தமும் கிடையாது.
தலைவர்கள் உருவாக்குறாங்க, அதாவது தொண்டர்கள் உருவாக்குறாங்க தலைவர்களை.
தலைவராக வந்தாங்க. அதை ஆமாம், அதே போல் புரட்சி அம்மா அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, ரத்த சொந்தம் கிடையாது. அவர் தலைவர் ஆகிறாரு. அப்போ இப்படி இருக்கிற ஒரு கட்சியை விட இப்படி ஜனநாயகத்துவத்தோடு இருக்கிற ஒரு கட்சியை நீங்கள் எப்படி இது பண்ணுறீங்க? திமுக கூட அப்படி கிடையாது. அதிமுக தொடங்கியதற்கு பிறகு ஏறத்தாழ ஒரு 40-48 ஆண்டுகள் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. கட்சி தொடங்கி தேர்தலை சந்தித்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ 2026 வரைக்கும் சொல்கிறேன். இந்த காலகட்டத்தில் ஏறத்தாழ 50 ஆண்டுகள், இந்த அரை நூற்றாண்டாவே கலைஞர் தான் பொதுச்செயலாளர் இருந்தார். சமீபத்தில் தான் இவர் பொதுச்செயலாளர் பாயிண்ட்
தலைவராக இருந்தார்.
கலைஞர் தான் அந்த கடந்த 50 ஆண்டுகள் அதிமுக தொடங்கியது பிறகு 50 ஆண்டுகளாகவே தலைவர் பொறுப்பில் இருந்து கலைஞர் தான். ஆனால் அதிமுக அப்படி கிடையாது. இந்த 50 ஆண்டுகள்லேயே 3 தலைவர்களை பார்த்துருச்சு.
3 தலைவர்களை பார்த்துருச்சு, பொதுச்செயலாளர்களை நிறைய பேர் பார்த்துருச்சு.
ஆமாம், ஆக அப்படிப்பட்ட ஒரு கட்சி ஜனநாயகமான கட்சி அதிமுக. இந்த கட்சியை நீங்கள் இந்த கட்சியோடு சேர்ந்து நின்று நீங்கள் திமுக வீழ்த்த பார்ப்பீங்களா, அல்லது இந்த கட்சியும் சேர்த்து ஊழல் கட்சின்னு சொல்லிட்டு ஓட்டை வாக்கை பிரித்து நீங்கள் வந்து உங்கள் எதிரின்னு சொல்கிற திமுக ஜெயிக்க வைப்பீங்களா? இப்போ அதிமுக ஜெயிக்கிறதா கட்சி தொடங்கலைங்க, அதை நம்ம வெளிப்படையாக பேச வேண்டியதான். அதிமுக வெற்றி பெறுவதற்காக விஜய் அவர்கள் கட்சி தொடங்கலை, அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் அதிமுகவை ஆதரிக்க வேண்டிய இடம் எங்கே இருக்குது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. திமுகவை வீழ்த்தணும்னா அதிமுக நீ ஆதரிக்கணும். ஏன்னா அதிமுக மட்டும்தான் வீழ்த்துகிற சக்தி உள்ள கட்சியாக இருக்குது. இந்த 50 ஆண்டு அதிமுக தொடங்கின தேர்தலை சந்தித்த 50 ஆண்டுகளில் ஏறத்தாழ 33 ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கு. அதாவது திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது ஒரு 16 ஆண்டு காலம் தான். அந்த 16 ஆண்டு காலம் என்பது அதிமுக விட 2 மடங்கு குறைவு. ஆக இப்படிப்பட்ட இடத்துல இருக்கிற கட்சியை நீங்கள் எப்படி பார்க்கணும்? மக்களுக்கு செஞ்ச கட்சி, அம்மா உணவு பசி, மக்கள் பசி போக்குச்சா?
100 நாள் வேலை திட்டம் ஆந்திராவில் முதல் முதல்ல அமுலுக்கான உடனே முதல் முதல் தமிழ்நாட்டுக்கு அமுல்படுத்தினதா அம்மா அவர்கள் தான். ஆக ஒவ்வொரு திட்டங்களையும் ஒன்று நல்ல திட்டமாக வந்து உடனே அமல்படுத்திடுவாங்க. அப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வந்த தமிழ்நாட்டையும் அதிமுக அரசாங்கத்தையும் எப்படி வந்து குறை சொல்லுவீங்க முதல்ல?
இல்லை, இதில் என்னன்னாக்கா அவர் நேற்று குறிப்பிடுறாரு ஊழல் சக்தின்னு சொல்லிட்டு. அதற்கான அதாவது இன்னொருத்தவங்களை குறை சொல்றதற்கு நமக்கு ஏதாவது முகாந்திரம் இருக்கணும். அப்போ விஜய் அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. வரி ஏய்ப்பு செய்தார், அது கார் வாங்குறதையா இருக்கட்டும், இல்லை சம்பளம் வாங்குறாரு இல்லையா, அந்த சம்பளத்துக்கு முறையாக ஒயிட்டாக தான் வாங்குறாரா, பிளாக்ல வாங்குறாரா, அதுக்கு மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது, வழக்குகள் போடப்பட்டிருக்கு.
ஆமாம்
இன்னைக்கு அருண்ராஜ் அவர்கள் வந்துட்டு அந்த கட்சியில் இணைஞ்சிருக்காரு, அவருக்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம், இப்படி பல்வேறு விவாதங்கள் வந்து கலப்பப்படுது இல்லையா, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க, அவர் என்னங்க 15 கோடி ரூபாய் அவர் என்ன பண்ணார்? வரி கட்டலைன்னு கேஸ் போல எங்களுக்கு காலம் தாழ்த்தி ஏறத்தாழ 2019 2018 16-17க்கான அந்த வரி ஏய்ப்பில் 19க்கு அப்புறம் தான், அதாவது 2 வருஷம் கழிச்சு தான் எங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அதை முன்னாடியே செஞ்சுருக்கணும், அதனால் இந்த வழக்கை வந்து ரத்து பண்ணுங்கன்னு தான் உங்களுக்கு கோர்ட்டுக்கு போனாங்க. அப்போ நாங்கள் இந்த வரி தவறான முறையில் கணக்கு பண்ணிட்டாங்க, போடக்கூடாது அப்படிங்கிற முறையெல்லாம் வரல, டிலே லேட் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை தான் வச்சாங்களே தவிர. அப்போ பாருங்கள், ஒரு அரசாங்கத்துக்கு வரி கட்ட வேண்டியது எந்த அளவுக்கு முக்கியத்துவமானது. அந்த வரி கட்டுற அந்த வரி காசுல இருந்தால் அரசாங்கம் இயங்க வேண்டியது இருக்குது, மக்களை நலத்திட்டங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. அப்போ நீங்கள் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்க, அதை வந்து அதை ஒரு வழக்காக கொண்டு போய் அதில் நீங்கள் சொல்கிற இந்த காரணம்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்? அப்போ வரி ஏய்ப்பு
இல்லை, 10 லட்சம் 5 லட்சம் சம்பாதிக்கிற நான் வரி கட்டுறேன், உங்களுக்கு என்னன்னு கேள்வி இருக்குல்ல.
அதாவது சாதாரணமான பியூன்லேருந்து டீ கடை வச்சுருக்கவர்லேருந்து ஒவ்வொருத்தரும் உழைக்கிற மக்கள் வரிகள் கட்டுறாங்க.
அதாவது நம்ம அதாவது பொருள்களில் நம்ம இன்டைரக்ட் டேக்ஸ் தாண்டி அதை தாண்டி நேரடி வரியே வந்துட்டு நான் ஒரு ஸ்லாப் வச்சு கட்டுறேன், ஸ்லாப் வச்சு நான் கட்டுறேன்,
இன்டைரக்ட் டேக்ஸ் தாண்டி நேரடியாக ஒரு அப்போல்லாம் 5 லட்சம் சம்பளம் வாங்கினாலே கட்ட போகிறாங்க. அது ஒரு 10,000 இருக்கட்டும் 5,000 இருக்கட்டும்
என் வருமானத்துக்கு ஏற்ற நான் கட்டுறேன்.
நம்ம கட்டிகிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி வந்து ஒரு 15 கோடி வரி ஏய்ப்பு செய்கிறீங்க?
ஓகே,
ஒன்று. அடுத்து சினிமா. உங்களுடைய சினிமா என்னைக்காவது ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு கரெக்டான காசில் படம், கரெக்டான காசு கூட விடுங்க, 100 ரூபாய் டிக்கெட்டு 200 ரூபா கூட விடலைங்க, 100 ரூபாய் டிக்கெட்டு 1000 ரூபாய்க்கு விற்றுருக்கா இல்லையா? 10 மடங்கு கூடுதலாக.
அதை சுற்றி தான் அவருடைய சம்பளமே கட்டமைக்கப்படுதா?
இல்லை, அதை கட்டுப்படுத்தணும்ல. இப்படி என் ரசிகன் கஷ்டப்படுவான், உங்கள் ரசிகன் தானே கஷ்டப்படுவான். நான் போய் படம் பார்க்க போகிறது இல்லைங்க, விஜய் ரசிகன் தான் கஷ்டப்பட போகிறான். உங்கள் ரசிகன், என் ரசிகனுக்கு மீது இன்னும் சுமையை தூக்கி வைக்காதீங்க. அவனை 100 ரூபா படம் பார்க்கவே அலோவ் பண்ணுங்க. நீங்கள் 100 ரூபா விலைக்கு கொடுங்க, சரியான விலை அண்ணா.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, அப்படி டிக்கெட் அதிகமாக விற்றா தானே அவருக்கு 200 கோடி சம்பளம் கிடைக்கும். அதை சுற்றி தானே கட்டமைக்கப்படுது பிஸ்னஸ் வர்த்தகம்.
அது உண்மைதான், அது உண்மைதான்.
ஆ
ஏன்னா அந்த அளவிற்கு சுயநலவாதி சந்தர்ப்பவாதியாகத்தான் விஜய் அவர்கள் இருக்கிறார். அவர் போடுகிறது எல்லாமே ஒரு வெளிவேஷமாக இருக்கிறது.
ஓகே.
இதுதானே தவிர இதை வந்து உண்மைக்கு புறம், அதாவதுங்க கொல்லைப்புற உறவுன்னு சொல்லுவோம்ல, திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருக்குது, அந்த கட்சியோடு நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துங்க, அது வேறு இல்லை இல்லைன்னு மறுப்பதற்கு இல்லை. ஆனால் கரூர் சம்பவங்கிறது தேர்தலுக்கு என்ன சம்பந்தம்?
ம்.
கரூர் சம்பவத்தை ராகுல் காந்தி என்ன நிலைப்பாடு எடுக்கிறார்?
ம்.
திமுகவின் பக்கம் நிற்கிறாரா, விஜயின் பக்கம் நிற்கிறாரா?
ம்.
அப்போ ராகுலோட உங்களுக்கு என்ன உறவு யோசிக்க தோணுதில்லை.
ம்.
ஆக இப்படி மோசமான சந்தர்ப்ப அரசியலை முன்வைக்கிறவராக விஜய் அவர்கள் இருக்கிறார்.
இன்னைக்கான கால சூழலுக்கு சில விஷயங்கள் பேசுறாரு.
சரிங்க, சமீபத்தில் ராமதாஸ் அவர்களோட கூட்டணி பேச்சுவார்த்தைன்னு செய்தி வந்துச்சா? ராமதாஸ் நீங்கள் தானே ஜாதி தலைவர்னு சொல்லி சொன்னீங்க, பேசியிருக்கீங்க. அப்போ நீங்கள் எப்படி அவரோட பேச்சுவார்த்தை நடத்துவீங்க? ஏன்னா எந்த கட்சியும் இன்றைக்கி இல்லை. அதிமுக ஒரு கன்சல்டேட்டாக ஒரு அணி அமைஞ்சிருச்சு, திமுக ஒரு அணி அமைஞ்சிருச்சு, ரெண்டு கட்சி ரெண்டு கூட்டணி புதிய புதிய கட்சிகள், அந்த மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு கட்சி வந்திருக்கு. இதில் டிடிவி தினகரன் இணைஞ்சிருக்காரு, அன்புமணி அவர்கள் இணைஞ்சிருக்காரு. இப்போ இங்கே இந்த ரெண்டு அணி, ஆமாம், இன்னும் தேமுதிக போன்றவர்கள் வருவார்கள் இப்போ எதிர்பார்க்கப்படுது.
இன்னும் வரப்போறதாகவும் சொல்லப்படுது.
அப்போ இப்படி இருக்கிற சூழலில் நம்மளுக்கு தனிமைப்படுத்தி போயிடுவோம் அப்படிங்கிற அடிப்படையில் பேச்சுவார்த்தை பேசிகிட்டு இருக்கிறதா செய்திகள் வருது இல்லை.
ம்.
வெளிப்படையாகவே ராமதாசுடன் பேச்சுவார்த்தையும் வெளிப்படையாக தெரிகிறது, காங்கிரஸுடன் பேச்சுவார்த்தை வெளிப்படையாக தெரிகிறது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் கடுமையாக இருக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க சீமானோடும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க.
ம்.
அப்போ இந்த அளவுக்கு நீங்கள் சந்தர்ப்பாதியாக இருப்பீங்களா? ஏன் சந்தர்ப்பம்? ஒவ்வொருத்தரும் நீங்கள் எதிர்த்துருக்கீங்க. நீங்கள் பேச்சுவார்த்தை சொல்கிற ஒவ்வொருத்தருமே நீங்கள் எதிர்த்துருக்கீங்க, பேசியிருக்கீங்க. இன்றைக்கி சீமானுக்கு உங்களுக்குமான பிரச்சனை என்பது முரண்பாடு அவ்வளோ பீக்கில் இருக்குது. ஆனால் இந்த சூழல் நீங்கள் அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறீங்கன்னு செய்தி வருதுன்னா மறுக்கணும். அது புரளியாக கூட இருக்கட்டும்ங்க, அந்த பொருள் இல்லை, இந்த பொருளை தப்பு, இது எங்கள் மீது வீசப்படுகிற பொய் புகார் அப்படின்னு நீங்கள் சொல்லணும்ல. அப்படிலாம் இல்லைன்னு சொல்கிறீங்களே,
ஓகே.
அது அப்படி அப்படி ஒரு நடக்கலான்னு நீங்கள் மறுக்கலை.
ஓகே.
ஆக விஜய் அவர்கள் முழுக்க முழுக்க சந்தர்ப்பவாதத்தின் அடிப்படையில் உள்ளவர்கள் வர, ஆனால் அரசியல் களத்துக்கு வராரு.
அரசியல் களம் காண்றார்.
வந்த உடனே அதுக்கு ஒரு உழைப்பு கொடுக்கணுங்கிற எண்ணம் கிடையாது. அந்த எண்ணம் இல்லாமல் அரசியல் ஏங்க விஜய் நடித்த எல்லா படமும் அங்கே முதல்ல ஆரம்பத்தில் ஓடிச்சு.
ஆனால் அவர் தொண்டர்களை உழைக்க சொல்லியிருக்காரு. நீங்கள் போய் உழைங்க, எனக்கு உழைச்சி ஜெயிக்க வைங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், இவர் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டார். ஆமாம், ஆனால் நீங்கள் போய் கல்லடி இது படுங்க. ஏன்னா அந்த அந்த நடிகர் ரசிகர் மனப்பான்மை என்பதே அப்படி தான் இருக்குது.
அந்த மேட்டிமைத்தனம்,
ஆமாம், நீங்கள் இப்போ என் படம் வந்தால் போய் போஸ்ட் ஓட்டுங்க, என் படம் வந்தால் பால் அபிஷேகம் பண்ணுங்க, என் படம் வந்தால் கூடுதல் காசில் டிக்கெட்டை வாங்குங்க, இப்படி பண்ணி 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 இப்போ எக்ஸாமை கூட முக்கியம் கிடையாது, நீங்கள் போய் இப்போ தேட்டரில் சினிமா பாரு இப்படின்னு சொன்னதெல்லாம் தாண்டி இப்போ எனக்காக உழைச்சி நான் முதலமைச்சராக இருந்ததுக்காக நீங்கள் போய் வேலை பாருங்கள், நான் வேலை பார்க்க மாட்டேன்.
நான் கடவுள் மாதிரி, டெமிகாட் மாதிரி, நான் எப்பயாவது காட்சி தருவேன்.
ஆமாம் ஆமாம், சிங்கம் எங்கே யாரும் எந்த சொன்ன டைலாக் கரெக்டாக இருக்காங்க. சிங்கம் வந்து எப்போ வேட்டைக்கு போகாது, ஆமாம், பெண் சிங்கம் தான் வேட்டைக்கு போகும். இதான் உங்கள் நிலைமையா? ஒன்று. அடுத்தது, இது என்னங்க உங்களுக்கு வந்து நான் வெளியே போக மாட்டேங்கிறதே பெருமையாக உன்னோட ஒப்பிட்டு பேசுகிறீங்க. நான் வெளியே போக மாட்டேன் மக்கள், அது எவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய அரசியல் தவறான போக்கு. ஒரு அரசியல் தலைவர் நான் மக்களை சந்திப்பேன், நான் தொடர்ந்து மக்களுக்காக உழைப்பேன், தொடர்ந்து நான் பணி செஞ்சுக்கிட்டே இருப்பேன். எடப்பாடியார் பாருங்க, 72 வயசுங்க.
ம்.
72 வயசில் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க இருக்க 234 தொகுதியும் சுற்றுப்பயணம் போயிட்டார். 180க்கு மேற்பட்ட சட்டமன்றத்தில் பேருந்திலே போனார். அதுக்கப்புறம் தான் கரூர் சம்பவம் வந்துச்சு.
நாளைக்கு கூட கேட்க நேரம்.
இப்படி ஒவ்வொரு இடத்தையுமே சுற்றுப்பயணம் போகிறார் 72 வயசில். நீங்கள் நியர்பை 50, 50 வயது கடந்தவர் தான். ஆனால் நீங்கள் 60 வயசு கிடையாது, ஒரு நடுத்தர வயதை சேர்ந்தவர். நீங்கள் மக்கள்கிட்ட பிரச்சாரத்துக்கு போகிறதுக்கு போக மாட்டேங்கிறீங்க, உழைக்க மாட்டேங்கிறீங்க. உங்கள் உழைப்புக்கும் எடப்பாடியார் உழைப்புக்கும் ஏறத்தாழ 100 மடங்கு அதிகம். நீங்கள் 30 நாளைக்கு ஒரு தடவை மக்களை சந்திக்கிறீங்க, முகத்தை காட்டுறீங்க. அவர் இன்னும் சொல்ல போனால் 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மக்களை சந்திச்சுட்டே இருக்கார். ஒரு ஒரு ஸ்பாட்டு சொல்கிறேன்.
ம்.
கேகே நகரில் ஒரு 3 மணிக்கு சந்திருக்காருன்னா 6 மணிக்கு போய் அண்ணா நகர் ஒருத்தர் பார்க்குறாரு. அண்ணா நகரில் 6 மணிக்கு பார்க்குறாருன்னா போய் அடுத்து போய் எக்மோரில் போய் அடுத்து 8 மணிக்கு பார்க்குறாரு ஒரே நாளில்.
ம்.
இப்படி உழைக்கிற அவர் முதலமைச்சர் வருவதற்கான தகுதி உள்ளவரா, இல்லை நீங்கள் முதலமைச்சர் வருவதற்கு தகுதி உள்ளவரா? ஆக இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு அதாவது மேட்டுக்குடிங்கிற தனத்தை தாண்டி அந்த பூர்ஷ்வா எண்ணம் சொல்லுவோம்ல, பூர்ஷ்வா கட்சிகளுக்கேன ஒரு குணம் இருக்குது பாருங்கள், அந்த குணம் தான் விஜய் அவர்கள்ட்ட இருக்குது.
ஓகே. நிறைய கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க. நிச்சயமாக மக்கள் இந்த கருத்துக்களை உள்வாங்கி சீர்தூக்கி பார்த்து என்னங்கிறத முடிவெடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
மிக்க நன்றிங்க.